ஒரு பிரகாசமான வெயில் மிக்க நாள் புல்வெளியில் சின்ன எறும்பு செம வேலையா இருக்கு. ஆனா பாத்தீங்களா யார் சும்மா சூரிய வெளிச்சத்துல ஜாலியா ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க? அந்த வெட்டியான வெட்டுக்கிளி தான்.
மழைக்காலம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் சேமிச்சு வைக்கணும். இன்னும் நிறைய சேமிக்கணும். நாளைக்கு சாப்பாடு தேவை.
எறும்பு இப்ப ஏன்டா இவ்ளோ கஷ்டப்படுற? கொஞ்சம் ஜாலியா இரு. வா பாடலாம்.
என்ன ஒரு சூப்பரான நாள். இப்படி படுத்துக்கிட்டு இருக்கிறது தான் பெஸ்ட்டு.
இந்த வெட்டுக்கிளி இருக்கே கண்டிப்பா பின்னால கஷ்டப்பட போறான். சொன்னா கேட்க மாட்டேங்கிறானே.
வெயிலோட ஜாலியான நாட்கள் கொஞ்சம் கொஞ்சமா காணாம போச்சு. மேகங்கள் திரண்டு காத்து சில்லுன்னு அடிக்க ஆரம்பிச்சது. அப்புறம் என்ன கொட்டு மழை ஆரம்பமாயிடுச்சு.
மழை ஆரம்பிச்சிருச்சு. நல்ல வேலையா முன்னாடியே ரெடி ஆயிட்டேன். என்கிட்ட சாப்பாடு இருக்கு. இப்போ நிம்மதியா சாப்பிட்டுட்டு இருக்கலாம்.
ஐயோ! இப்பவே இவ்ளோ மழை கொட்டுதா? ம். முழுசா நனைஞ்சு போயிட்டேன். சாப்பிட்றதுக்கு ஒரு அரிசி மணி கூட இல்ல. ஹம், அந்த எறும்பு சொன்னதை கேட்டிருக்கலாம். இப்போ புலம்பினா என்ன பயன்? ஐயோ! சூரியனும் போயிடுச்சு. எல்லாமே நனைஞ்சு போச்சு. இப்போ அந்த எறும்போட வீடு மட்டும்தான் எனக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன்.
எறும்பே கொஞ்சம் கதவை திற என்னால் நிற்கவே முடிய ப்ளீஸ்.
அட யாரோ கதவை தட்டுறாங்களே இந்த மழையில. இந்த நேரத்துல யாருன்னு போய் பாக்குறேன். அடடா வெட்டுக்கிளி நீதானா? முழுசா நனைஞ்சு நடுங்குறியே.
எனக்கு மூச்சே விட முடியல. தலைக்கு மேல ஒரு இலை கூட இல்ல. பசி வயித்த கொல்லுது. ப்ளீஸ்.
நீ சம்மர் முழுக்க ஆடிப்பாடி சுத்தினியே பசிய பத்தி ஒரு நாளும் யோசிச்சதில்ல இல்லையா? இப்போதான் புரியுதா? சரி போதும் உள்ள வா நான் கோவிச்சுக்கல. உள்ளே சாப்பாடு இருக்கு சூடான சூப் கூட இருக்கு.
நீ உண்மையிலேயே ரொம்ப நல்லவனா இருக் நான் தான் உன்னை முன்னாடி தப்பா நினைச்சேன். நீங்க என் உயிரையே காப்பாத்திட்ட. என்ன ஒரு சூப்பரான அழகான வீடு. உள்ள வரவே ரொம்ப சூடா ஜாலியா இருக்கு.
இதோ இதை எடுத்துக்கோ உனக்கு செம குளிரா இருக்கும். இந்த இலைதான் உனக்கு போர்வை.
ஆ இப்பதான் திரும்ப உயிர் வந்த மாதிரி இருக்கு. உன் மனசு இந்த இடத்த விட அழகானது.
இதோ இதை குடி வெந்தய கஞ்சி மாதிரி இருக்கும். சூடா உடம்புக்கும் ரொம்ப நல்லது.
நீ இவ்ளோ நல்லவன்னு எனக்கு தெரியாம போச்சு. ரொம்ப நன்றி எறும்பு. நீ என் உயிரையே காப்பாத்திட்ட. இனிமே நான் சோம்பேறியா இருக்க மாட்டேன். உன்ன மாதிரியே வாழணும்.
நல்லது. இந்த ஒரு பாடத்தை நீ உண்மையாவே கத்துக்கிட்டேன்னு நம்புறேன்.